வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த பதிவு நம்ம பார்க்க போகிறது, நம்ம வந்து கோடை சாகுபடியில் ஒரு நாலு ஏக்கர் TPS அஞ்சுன்ற மாதிரி விதை நம்ம சாகுபடி சாகுபடி பண்ணியிருந்தோம். இந்த TPS அஞ்சு ஆனது ஏஎஸ்டி பதினாறையும் ஏடிடி முப்பத்தி ஏழையும் பேரண்டேஜ் பேரண்டலாக கொண்டு உருவாக்கின ஒரு ரகம். இது வந்து ஆறாயிரத்தி முந்நூறு கிலோ ஈல்டு வந்து ஒரு ஹெக்டேருக்கு கொடுக்குறதா சொல்கிறாங்க. அதாவது ஆவரேஜாக வந்து ஏக்கருக்கு ரெண்டரை ரெண்டு புள்ளி ஏழுலேருந்து மூணு டன் நெருங்கி ஈல்டு கொடுக்குதுன்றாங்க. இப்போ இதில் என்னோடய அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து இதை வந்து மிஷின் நடவு செஞ்சுருந்தோம். திருந்திய நெல் ம சாகுபடின்னு சொல்லிட்டு அந்த இது பண்ணியிருந்தோம். இப்போ குருவ தொகுப்பில் அதுக்கும் ஏக்கருக்கு நாலாயிரரூவா அப்படின்ற மாதிரி அதுக்கும் சப்சிடரி அறிவிச்சிருந்தாங்க. குறுவை தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதில் ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து நீங்கள் எத்தனை ஏக்கர் நட்டிருந்தாலும் ஒரு ஏக்கருக்கு தான் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு நாலு ஏக்கர் போட்டிருக்கோம். இந்த நாலு ஏக்கருக்குமே வந்து நாலு சிப்பம், அதாவது ஒரு சிப்பங்கிறது முப்பது கிலோ விதை. இதில் நம்ம வந்து ஒரு நூற்றி இருபது கிலோ விதை விட்டுருந்தோம். விதை விட்டு ஃபுல்லாகவே நட்டுட்டோம். நட்டுட்டு நம்ம வந்து ஸ்வால் கம்பெனியில் நட்டுட்டு வந்து ஒரு அஞ்சு நாளுக்குள்ளே போடுற ஸ்வால் கம்பெனியில் உள்ள களைக்கொல்லியை வந்து நம்ம வந்து உரத்தில் கலந்து யூரியாவில் கலந்தே நம்ம போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து அதாவது பன்னெண்டு மாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது ஆள் தான் நம்ம வந்து களை எடுத்திருக்கு. ஒரு அதுக்கு களை நிர்வாகங்கிறது மிகச்சிறப்பான முறையில் ரொம்பவே மிச்சமாகிடுச்சு இந்த வாட்டி. இப்போ இந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த பொன்மணியை ஆயிரத்தி ஒம்போதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி வந்து நல்ல த தடிப்பானதாக இருக்குது. நோய் எதிர்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இதில் அதிகமாக காணப்படுற ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா, மஞ்சள் நோய் வருது. மஞ்சள் நோய் வந்தோடனே நம்ம என்ன பண்ணுவோம், இது ஏதோ ஒரு நோய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு வந்து மருந்து கடையில் இது மாதிரி மஞ்சள் நோய் வருதுன்னு சொல்லிட்டு மருந்து வாங்கி அடிப்போம். பட் இந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து மருந்து வாங்கி அடிக்கலை. இது TPS அஞ்சை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த மஞ்சள் வரும்போது யூரியாவை மட்டும் அதிகமாக கொடுத்துட்டு இருந்தேன். ஆக்சுவலாக வந்து இந்த இது வந்து யூரியாவை அதிகமாக கேட்குது. இந்த வெரைட்டியானது அதிக யூரியாவை கேட்குது. அந்த மஞ்சள் நோய் வர வர கொஞ்சம் யூரியா போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்லாவே நமக்கு வந்து ஒரு மிச்சமாக இருக்குது. இப்போ வந்து இதோடைய நல்ல ஈல்டு ஒரு எப்படியும் வந்து மாவுக்கு பத்து பதினோரு மூட்டை பன்னெண்டு மூட்டை நமக்கு வரா மாதிரி இருக்குது மிஷின் நடவில். இப்போ இந்த எங்கள் ஏரியா வந்து இந்த வயலை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து டில்லேஜ் வந்து கம்மி தான். போன வாட்டி தெளித்த விதையிலேருந்து ஒரு ரெண்டு டில்லர் மூணு டில்லர் தான் இருந்தது. இந்த வாட்டி கொஞ்சம் நல்லா இருக்குது. இன்னொன்று, இந்த காய்ச்சலும் பாய்ச்சலுங்கிற மாதிரி தான் விதை விட்டோம். அதா அதாவது தண்ணி நீர் பாசன முறையெல்லாம் அது மாதிரி தான் பண்ணோம். ரொம்பலாம் தண்ணி வச்சு கட்டலை. ஏன்னா மிஷின் நடவு தண்ணி வச்சு கட்ட இதாக இருந்தது. அந்த அந்த நேரத்தில் வந்து நம்ம நடவு பண்ண நேரத்தில் மழை அதிகமாக இருந்தது. இன்னொன்று பார்த்திங்கன்னா, இந்த வைக்கோலானது நல்லா தட்டையாக இருக்குது. அது வைக்கோலையோட ஈல்டும் அதிகமாக கிடைக்குது. இப்போ எங்கள் ஏரியாலலாம் வைக்கோலானது முப்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பது ரூபா இந்த சீசன் போகுது. நம்ம வந்து வைக்கோலை எப்பவுமே விற்பனை செய்ய மாட்டோம். நம்ம வீட்டு மாடுகளுக்கும் இல்லை, அப்படியே வயலில் போன வாட்டி சம்பாவுக்கே பார்த்தோம், மாடுகளுக்கு எடுத்தது போக வயல்லையே போட்டு உழுதாச்சு. அதுவும் நமக்கு வந்து பாஸ்பரஸ் பொட்டாஷுங்கிறது நம்ம அந்த வைக்கோல்லேருந்து கிடைக்கும். என்ன கொஞ்சம் உழவு செலவு கொஞ்சம் கூட போகும், இன்னும் ஒரு சால் சேர்த்து ஓட்டுற மாதிரி இருக்கும். நம்ம எல்லோரும் கொளுத்தி விட்டாங்கன்னா அந்த செலவு கம்மி. பட் நம்ம வயலில் கொளுத்துறது கிடையாது. கொளுத்தும் போது வயலில் உள்ள நுண்ணுயிர்கள்லாம் இறந்துருதுன்றாங்க, மண்புழுவெல்லாம். ஸோ அதனால் வந்து நம்ம கொளுத்தாமல் தண்ணி விட்டு அழுக அடித்து நம்ம நல்லா ரெண்டு சால் நல்லா உழவு ஓட்டி போட்டாச்சு. இப்போ வந்து பார்வைக்கு நல்லா இருக்குது. மாவுக்கு பதினோரு மூட்டையிலேருந்து பன்னெண்டு மூட்டை நமக்கு ஈல்டு தெரியுது. அறுவடை முடிஞ்ச பிறகு நமக்கு எவ்வளோ ஈல்டு கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு எழுபதாயிரத்தி எழுபதாயிரத்தி எழுபத்தி ஓராயிரம் கிட்ட நமக்கு இதில் செலவாயிருக்கு. நல்ல ஈல்டு கிடைக்கும். எப்படியும் ஒரு நல்ல ரிசல்ட் நம்ம அதில் எதிர்பார்க்குறோம். ரொம்பவே செலவு கம்மி. ஒரு மருந்து தான் நம்ம பூச்சி மருந்து அடிச்சிருக்கோம். அதாவது நட்டு கொஞ்சம் நாளில் அந்த தோகை பூச்சி வராமல் இருக்கணுங்கிறதுக்காக நான் வரத்துக்கு முன்னாடி அடிச்சிட்டேன். ஸோ அதனால் அந்த தோகை பூச்சியை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் நோய் வந்துச்சு. அதுக்கு கொஞ்சம் யூரியா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா எப்போதும் பண்ணுறதை விட எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கு. களை எடுக்கிறதெல்லாம் எப்போதும் மாவுக்கு எனக்கு ரெண்டு ஆள் ஆகும். என்ன களைக்கொல்லி அடித்தாலுமே, எவ்வளோ காஸ்ட்லி களைக்கொல்லி அடித்தாலுமே பின்னாடி நம்ம மிதிச்சு விட்றதுக்காக மாவுக்கு ஒரு ஆள் இறக்கி பார்ப்போம். அதை எப்படி இன்னொரு மாவுக்கு இன்னொரு ஆள் இழுத்துரும். இந்த வாட்டி பன்னெண்டு மாவுக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு ஆள் தான் நமக்கு, எட்டுலேருந்து ஒம்பது ஆள் தான் நமக்கு களை எடுத்திருக்கு. ரொம்பவே திருப்தியான இந்த வாட்டி சாகுபடி முறை, இந்த கோடை சாகுபடிங்கிறது திருப்தியாக அமைஞ்சிருது. இப்போ வந்து மழை ஹெவியாக இருக்குது. இந்த மழை ஹெவியாக இருக்கிறது வந்து ஹார்வெஸ்ட் அப்போ நமக்கு வந்து கஷ்டம் இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்துட்டாலே நமக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சா சாயலை இப்போ மற்ற பக்கத்தில் உள்ள மற்ற வெரைட்டியும் காமிக்கிறேன், இன்னும் சாய மாட்டுது சொன்னாங்க. பட் ஆனால் ஏன்னா லாஸ்ட் டைம் நான் ஏடிடி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி நாலுலாம் சாயாது அப்படின்னாங்க. பட் ஃபுல் ஃப்ளாட் ஆகிடுச்சு. இப்போ TPS அஞ்சு சாயாது, நல்லா தண்டு ஒரு நல்லா தெம்பாக இருக்கும் அப்படின்னாங்க. இது TPS அஞ்சு நூற்றி இருபது நாள் உள்ள ரகம், நல்லாவே சாயலை. சூரிய ஒளினால உங்களுக்கு சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு முதல் கூட சாயலை. பட் வந்து இங்கே ஐம்பத்தி ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டும் ஒரே இது உள்ளது தான், சாய ஆரம்பிச்சு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா சாயறதுக்கு நமக்கு மெயின் காரணமும் வந்து தென்னை மரம் இருக்குது. நமக்கு வயலை சுற்றி எல்லா இந்த பக்கமும் தென்னை மரம், அந்த பக்கமும் தென்னை மரம். ஸோ நாலு பக்கமும் தென்னை மரம் இருக்கிறதுனால ஒரு தென்னை மரத்தோட நிழல் வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் போகுங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த நிழல் ஓட்டத்தில் எப்போவுமே பச்சையும் சீக்கிரம் போகாது, பூச்சியும் சீக்கிரம் வரும். கதிர் வந்தோடனே சீக்கிரம் சாயறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து ட்ரை பண்ணேன். பட் நம்பிக்கை இல்லை, இதுமாதிரி எப்படி எப்படி சாயாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் TPS அஞ்சை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் கொஞ்சம் கூட வாட்டம் கொடுக்கல. நாலு ஏக்கர் ஃபுல்லாகவே வந்து இப்படி தான் இருக்குது. பட் ஆனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா சாய ஆரம்பிச்சிருச்சு. பாதி இடத்துல அப்படியே திட்டத்தட்ட சாய சாஞ்சிருச்சு. அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா சாஞ்சிருச்சு. ஐம்பத்தி ஒன்றானது TPS அஞ்சு இந்த வாட்டி எனக்கு அதில் வந்து திருப்தியாக இருக்குது, சாயலை.
ஏப்ரல் ஃபிஃப்டீன்த் வந்து விதை விட்டுருந்தோம். August twenty fifth twenty four அல்ல டுவெண்ட்டி ஃபைவ்ல ஹார்வெஸ்ட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. அதாவது one thirty five one thirty fifth டேயில் நம்ம வந்து ஹார்வெஸ்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அந்த ஹார்வெஸ்ட் இப்போ என்ன ஈல்டு, நெல்லோட திரட்சியெல்லாம் எப்படி இருக்குங்கிறத நான் டேரெக்டாக காமிக்கிறேன். வைக்கோல் தான் ரொம்ப திருப்தியாக இருக்கும். நல்லா பட்டையாக பழைய பொன்னி மாப்பிள்ளை சம்பாங்கிற மாதிரி நல்லா பட்டையாக இருக்கும்ல, அந்த மாதிரி வைக்கோல் நல்ல இதாக இருக்குது. மேலே நெல்லே காமிக்கல, பட் நெல் பட்டையாக இருக்கிறதுனால பழுக்க பழுக்க தான் வெளியில் நெல்லே காமிக்குது. அந்தளவுக்கு வைக்கோலோட ஈல்டு தெரியுது. ஸோ அனைவருக்கும் நன்றி. நான் ஹார்வெஸ்ட் அப்போ எல்லா இதுவும் நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன்.